வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். வாங்க பார்க்கலாம். பிறப்புச் சான்றிதழ் வாங்கும்போது மறந்தும் இந்த தவறை மட்டும் செய்து விடாதீர்கள், ஆதாரில் சிக்கல் ஏற்படும். சென்னை, உங்கள் குழந்தைக்கு பிறப்புச் சான்றிதழ் வாங்க போறீங்களா? அப்படின்னா கண்டிப்பாக இந்த தவறுகளை செய்துவிட வேண்டாம். அப்படி செய்தால் பின்னாளில் சிக்கலை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி பதிமூணு காலகட்டத்தில் தமிழில் மட்டுமே பிறப்புச் சான்றிதழ் வழங்கினார்கள். அதன் பிறகு ஆங்கில பெயரும் இருப்பது போல் பிறப்புச் சான்றிதழ் வழங்கப்படுகிறது. அப்படி பிறப்புச் சான்றிதழ் வாங்கும்போது சில விஷயங்களில் தவறுகளை தவிர்த்தால் பின்னாளில் ஆதார் கார்டு வாங்கும்போது சிக்கல் வராது. அதை பற்றி பார்ப்போம். பிறப்புச் சான்றிதழ் தான் இந்தியாவில் ஒருவர் பிறந்தார் என்பதற்கு மிகவும் முக்கியமான ஆவணம் ஆகும். ஒருவரின் இந்திய குடியுரிமையை உறுதி செய்யும் ஆவணமாக ஆவது இந்தியர் என்பதற்கு ஆதாரமே பிறப்புச் சான்றிதழ் தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட பிறப்பு சான்றிதழ் இருந்தால் மட்டுமே குழந்தைகளுக்கு ஆதார் எடுக்க முடியும், பான் கார்டு எடுக்க முடியும், வங்கியில் கணக்கு ஓப்பன் பண்ண முடியும், பாஸ்போர்ட் எடுக்க முடியும், பள்ளியில் சேர்க்க முடியும், வாக்காளர் அடையாள அட்டை வாங்க முடியும். ஆனால் எல்லாவற்றுக்கும் அடிப்படையான பிறப்புச் சான்றிதழில் பிழை ஏற்பட்டால் பின்னாளில் ஆதார் உள்பட மற்ற ஆவணங்கள் வாங்கும்போது சிக்கல் வரும். எப்படி என்கிறீர்களா? உங்கள் ஆதார் கார்டில் உங்கள் பெயருக்கு பின்னால் உங்கள் அப்பா பெயரோ அல்லது உங்களது இனிஷியலோ இருக்கும். ஆனால் உங்கள் மகனின் பிறந்த சான்றிதழ் வாங்கும்போது தெரியாமல் நீங்கள் பெயரை மட்டுமோ அல்லது உங்கள் தந்தை பெயரையோ சேர்த்து கொடுத்திருந்தால் பின்னாளில் ஆதார் வாங்கும்போது சிக்கலாக அமையும். ஏன் ஆதார் கார்டே வாங்க முடியாது. உங்கள் மகனின் பிறப்புச் சான்றிதழில் உங்கள் பெயரையும் உங்கள் மனைவி பெயரையும் ஆதாரில் உள்ளது போல் சரி செய்து வருமாறு கூறி திருப்பி அனுப்பிவிடுவார்கள். அதே போல இன்னொரு சிக்கல் உள்ளது. உங்கள் மகனின் பிறப்புச் சான்றிதழையும் உங்கள் பெயரைப் போலவே இனிஷியல் உடன் வாங்கிவிடுங்கள். இல்லாவிட்டால் இனிஷியல் இல்லாமல்தான் உங்கள் மகள் அல்லது மகனின் ஆதார் கார்டு உங்களுக்கு கிடைக்கும். அதை திருத்த முடியும். அதை திருத்த வேண்டும் என்றால் நீங்கள் மீண்டும் பிறப்புச் சான்றிதழ் பதிவு அலுவலரை சந்தித்து திருத்தம் செய்து வர வேண்டும். அதாவது எப்படி ஆதார் கார்டு வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதேபோல் உங்கள் பிறப்புச் சான்றிதழை வாங்கிக் கொள்ளுங்கள். அதேபோல் வெளி மாநிலங்களில் படிக்க வைக்க போகிறீர்கள் என்றால் கண்டிப்பாக பெயர் உள்பட அனைத்து விபரங்களும் ஆங்கிலத்திலும் வரும்படி சான்றிதழ் வாங்கிக் கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் தாசில்தார் ஆபீஸுக்கு அலைய வேண்டிய நிலை வர வாய்ப்பு உள்ளது. அதேபோல் பிறப்புச் சான்றிதழ் வாங்கிச் சென்ற பின்னர் ஏதாவது பிழை இருந்தால் உடனே சரி செய்து விடுங்கள். பின்னாளில் சரி செய்வது என்பது கடினம். அதேபோல் பெயரை மாற்றுகிறீர்கள் என்றாலும் அடுத்த சில மாதத்தில் மாற்றிக்கொள்ளுங்கள். குழந்தையை பள்ளியில் சேர்க்க போகும்போது பெயரை மாற்ற நினைத்தால் அது கடினமாகும். எனவே இதை புரிந்து கொண்டு பிறப்புச் சான்றிதழை வாங்குங்கள்.
இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.